வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, லவங்கத்தை வச்சு எப்படி ஆண் பெண் வசியத்தை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து எல்லாருமே பண்ணலாம். சரிங்களா? எளிய முறை. இதுக்கு வந்து என்னென்னா 3 லவங்கம் இருந்தால் போதும். சரிங்களா? 3 லவங்கம் இருந்தால் போதும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஒரு வளர்பிறையினால் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே அடுப்படியிலேயே கிச்சனில் இது இருக்கும், அந்த லவங்கம். சரிங்களா? ஒரு 3 லவங்கத்தை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் உடம்புல வந்து எங்கே வேர்வை அதிகமாக வரக்கூடிய இடத்துல அந்த லவங்கத்தை வைங்க. சரிங்களா? அது கையிலையும் வைக்கலாம். அது உங்கள் வேர்வை எங்கே அதிகமாக சுரக்குதோ அங்கே லவங்கத்தை வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபரை மனசார நினச்சி ஒரு 10 நிமிஷம் தியானிங்க. சரிங்களா? தியானிச்சுட்டு அந்த உங்கள் வேர்வையில் வந்து அந்த லவங்கம் நல்லா ஊறி இருக்கணும். சரிங்களா? லவங்கம் நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த லவங்கத்தை உங்கள் கையில் நல்லா உங்கள் கையோட மையப்பகுதியில் அந்த 3 லவங்கத்தையும் வச்சு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 508 உரு கொடுங்க. சரிங்களா? என்ன மந்திரம்னா, ஓம் சர்வமோகினி இன்னார் வசிய குரு குரு சுவாகா. சரிங்களா? இந்த மந்திரத்தை 508 உரு கொடுங்க. 508 உரு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நீங்கள் தூங்குறீங்க இல்லையா, உங்கள் தலைவாணிக்கு அடியில் இந்த லவங்கத்தை ஒரு வெள்ளை கலர் துணியில் கட்டி படுத்துக்கோங்க. உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இரவு வேளையில் தூங்கும்போது இந்த லவங்கத்தை உங்கள் தலைமாட்டில் அடியில் வச்சுட்டு தூங்கி 3 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, புதன்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, இந்த லவங்கத்தை கல்வத்தில் போட்டு நல்லா இடிங்க. சரிங்களா? நல்லா இடிச்சிங்கன்னா நல்லா பொடி மாதிரி ஆயிரும். சரிங்களா? நீங்கள் எந்த நபரை நீங்கள் குறி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு டீ காஃபியில் கலந்து கொடுக்கலாம். அப்படின்னா அசைவ உணவில் கலந்து கொடுக்கலாம். இல்லாட்டி வெஜிடேரியன் உணவுலையும் நீங்கள் கலந்து கொடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, ஒரு அந்நுண்ணியமாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து வசியம்தான். சரிங்களா? மோகனம் கிடையாது. வசியம் வந்து அருமையாக ஆடும். சரிங்களா? இந்த மாதிரி லவங்கத்தில் தாந்திரிகம் ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. சரிங்களா? இது வந்து கொஞ்சம் நல்லா வேலை செய்யும் இந்த முறை. சரிங்களா? இது வந்து எளிய முறை தான். நீங்கள் வீட்டிலேயே அந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? மந்திரம் ஒரு 508 உரு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ உரு வேணால் கொடுக்கலாம், சரிங்களா? இது வந்து மோகினி மந்திரம் தான். ஏன்னா வசியத்துக்கு பொறுத்த வரைக்கும் லவங்கத்துக்கு அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, சரிங்களா? லவங்கம் பெரும்பாலுமே அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த வசிய மந்திரத்தை, மோகினி மந்திரத்தை கொடுக்க போகும்போது நல்லா இழுக்கும் அந்த இதை, சரிங்களா? நீங்கள் இந்த பொடியாக்கி சம்மந்தப்பட்ட நபருக்கு ஒரு திருப்பு கலந்து கொடுத்தாவே போதும், சரிங்களா? அவங்க உங்கள் மேலே ஒரு நல்ல வசியமாக இருப்பாங்க. ஒரு நீங்கள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் பேசாட்டியுமே அவங்களாம் வந்து வாலண்டியராக பேசுவாங்க, சரிங்களா? இது வந்து இந்த ஒருதலையாக காதல் பண்ணுறவங்களாம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? மிக எளிய முறை தான். இதை தவறான நோக்கத்துக்கெலாம் எதுவும் பயன்படுத்திடாதீங்க, சரிங்களா? ஏன்னா மோகினி மந்திரத்தை கொடுக்குறனால நல்லா வேலை செய்யும் இந்த மாதிரி முறைகள், சரிங்களா? இதில் என்ன கண்டிஷன்னா, புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சம்மந்தப்பட்ட நபருக்கு கொடுங்க. மித்த இந்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த கிழமையிலலாம் நீங்கள் உணவு அந்த மருந்தை உள்ளே கொடுக்காதீங்க உங்களுக்கு, சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.